நேற்று உலகம் முழுவதும் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் நடைபெற்றது. அதே போல தான் இந்தியாவிலும் ஒரு மத சார்பற்ற பிரதமர் என்று தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வதற்காக வந்து மோடி அவர்கள் செய்து கொண்டாரா இல்லைன்னு தெரியல. அவருடைய இல்லத்தில் வந்து நேற்று வந்து கிறிஸ்துமஸ் விழா நடைபெற்றது. கிறிஸ்துமஸ், பக்ரீத் இந்த மாதிரி பண்டிகைகளுக்கு மட்டும் சொல்லிட்டு தீபாவளி சொல்லாத மாதிரி கிடையாது. இவர் எல்லா பண்டிகைகளுக்கும் இப்பொழுது சொல்லிக் கொண்டே வருகிறார். அதே நேரத்தில் வந்து சில விஷயங்களை வந்து அது இந்த விழாவில் வந்து சில விஷயங்களை அடிக்கோடிட்டிருக்கிறார். அவர் வந்து சமூகத்தில் வழிகாட்டுறது, சேவையாற்றுவதிலும் கிறிஸ்துவ சமூகத்தினுடைய பங்களிப்பை இந்தியா அங்கீகரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி சில விஷயங்கள் கோடிடுறார். அதாவது இளைஞர்களுக்கான திட்டங்கள் வந்து இந்த மோடி அரசு நிறைய செய்திருக்கிறோம், அவங்களுக்கு உண்டான விஷயங்களை வந்து நீங்கள் வந்து அவங்கள்ட்ட கொண்டு போய் சேருங்க. அதே நேரத்தில் வந்து போதைப் பொருட்கள் நிலையை வந்து பயன்படுத்தக்கூடாதுன்ற ஒரு அறிவுரைகளையும் அவங்களுக்கு இளைஞர்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை ஒவ்வொரு கிறிஸ்துவ சமூக தலைவருக்கும் உண்டு அப்படின்றது ஒரு மென்ஷன் பண்ணுறாரு. அதுவும் அதுக்கு பின்னாடி சில விஷயங்கள் சொல்கிறார். 2020 நான் போப் பிரான்சிஸ் சந்திக்கப்படும் போது அவருடன் நான் கருத்துக்கள் பரிமாறப்படும் போது என்ன விஷயம்னா, ஒவ்வொரு நாட்டிலும் சமூக நிலைக்கும் சோஷியல் ஹார்மோனிஸ் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கொண்டு வரணும். அதே நேரத்தில் அவர் ஒரு வார்த்தை சொன்னார். அந்த வார்த்தை வந்து இன்னும் என்னளவும் இருக்குது. வறுமையை ஒழிப்பதற்காக எந்த ஒரு இது செயல்படுகிறதோ அவளை இயேசு கிறிஸ்துக்கு வழி நடத்துவார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே கொள்கையின் அடிப்படையில் தான் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அனைவருக்கும் உண்டான வளர்ச்சியின் நோக்கத்தில் தான் நம்ம வந்து செயல்பட்டு வருகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மோடி இந்த கிறிஸ்துமஸ் விழாவில் பேசியிருக்காரு. இந்த செய்தியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது பிரதமர் மோடி அவர்கள் பேசியிருக்கிறது சில விஷயங்கள் நான் வந்து ஹைலைட் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது நர்மதைக்கும் காவேரிக்கும் இடையில ஒரு மிகப்பெரிய சம்பந்தம் இருக்கிறதாகவே இன்னைக்கு மோடி அவர்களுடைய பேச்சை பார்க்கும்பொழுது தோணுகிறது. என்ன அப்படின்னு சொன்னா, காவேரி கரையில் இருப்பவர்கள் பேசுவதில் மிகுந்த வல்லவர்கள், அதுவும் சொல்லப்போனால் குசும்பாக பேசுவதில் மிகுந்த வல்லவர்கள், குத்தலாகவும் பேசுவார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போலதான் இப்போ நான் பிரதமர் மோடி அவர்களையும் சில நேரங்களில் பார்க்குறேன். காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு வந்து நமக்கு எல்லாருக்குமே தெரியும், மணிப்பூரோட கலவரத்திற்கு பின்னணியிலிருந்து செயல்பட்டது பல கிறிஸ்தவ என்ஜிஓக்கள் தான் அப்படிங்கிறது. அதை நம்ம மட்டும் சொல்லலை, இப்போ இந்த மணிப்பூர் கலவரத்தை பற்றி இதை ஆராய்வதற்காக அமைக்கப்பட்ட குழுவினுடைய தலைவராக இருந்த கீதா மிட்டல் அவர்கள், நீதிபதி அவர்கள், அவர்களுமே இன்னைக்கு அதை தான் சொல்லியிருக்கிறார்கள்.
ஜம்மு காஷ்மீரோட தலைமை நீதிபதி
தலைமை நீதிபதி கீதா மிட்டல் அவர்களுமே அவர் சொன்ன அந்த கதையை பார்க்குறோம். அப்போ நம்ம அந்த கலவரங்கள் நடக்கும்பொழுது தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருந்தோம் என்னெல்லாம் பிரச்சனைகள் இவர்களால் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த பேக்ரவுண்டில் இன்னைக்கு மோடி பேசுனதை நீங்கள் நல்லா பாருங்க. என்ன சொல்லியிருக்காரு, கிறிஸ்தவ தலைவர்களுக்கு ஒரு பெரிய வேண்டுகோள் என்ன அப்படின்னா, இளைஞர்கள் மத்தியிலே போதை ஒழிப்பதை பற்றின பிரச்சாரத்தை எடுத்து செல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கார். முதல் பாயிண்ட். அப்போ போதை ஒழிப்பு பிரச்சாரம் அப்படிங்கும்பொழுது எனக்கு என்ன நினைவுக்கு வருதுன்னா, மணிப்பூர் கலவரத்தில் இன்னொரு ஆஸ்பெக்ட் என்ன அப்படின்னா, போதைப் பொருட்கள் கடத்தலை வந்து தடுப்பதனால தான் அங்கே மிகப்பெரிய பிரச்சனையே வெடித்தது. அதனுடைய போர்வையில தான் முதல்ல பிரச்சனையே வந்தது,
இரு குழுக்களுக்கு நடுவே எல்லையோரத்தில் போதை கடத்தல் தான் பிரச்சனை.
பிரச்சனையே அங்கே வந்தது. அதை செய்ததெல்லாம் அந்த பகுதியில் இருந்த கிறிஸ்தவ என்ஜிஓக்கள் நடந்த விஷயங்கள் எல்லாம் ஞாபகம் வரும். அப்போ இன்னைக்கு அதை வந்து அவர்களுடைய மத்தியில் வந்து அவர் சொல்லியிருக்கார் அப்படின்னா என்ன, நீங்கள் வந்து பிரயோஜனமாக ஒரு வேலையை செய்யுங்க அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்லியிருக்கார். ஏன் அங்கே இந்த மாதிரி நடந்து போச்சு, மணிப்பூரில் கலவரம்லாம் முடிஞ்சு இப்போ தான் அமைதிகள்லாம் திரும்புது. காரணமே அந்த இதுக்கு வந்து ஒரு போதை வந்து ஒரு மிக முக்கிய காரணமாக இருந்தது. அப்போ இன்னைக்கு போதை ஒழிப்பதை பற்றி நீங்கள் இளைஞர்களுக்கு எடுத்து போங்க, அது வந்து ஒரு நல்ல காரியம் அப்படிங்கிறத இப்போ சொல்லாமல் சொல்லியிருக்கிறார். ஒன்று. அடுத்ததாக அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு வந்து அரசாங்கம் வந்து பல திட்டங்களை வந்து இன்னைக்குள்ள இளைஞர்களுக்காகவும் இந்த நாட்டுக்காகவும் நம்ம செஞ்சிட்ருக்கோம். அப்போ இந்த திட்டங்களை பற்றி நீங்கள் வந்து பொதுமக்களிடையே எடுத்து செல்லுங்கள். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய ஏழை மக்கள் பயன்பெறும் வகையில் நாங்கள் பல திட்டங்களை உருவாக்கியிருக்கோம் அப்படின்னு. இதையும் கூட நம்ம நல்லா பார்க்கலாம். நம்ம தமிழகத்தில் கூட எடுத்துக்கோங்க, ஜார்ஜ் பொன்னையா மாதிரி பல பாதிரியார்கள் இந்த மாதிரி மோடி திட்டங்களை எல்லாம் அவதூறாக பேசிக்கொண்டு தெரிந்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு இந்த மாதிரிலாம் பேசிக்கொண்டிருந்த மத்தியில் அவர் எதுவும் இதுக்கெல்லாம் இது வரைக்கும் இந்த மாதிரிலாம் ரிப்ளை எல்லாம் அவர் ஒன்றும் கொடுத்துட்டு இருந்ததில்லை. எவ்வளோ அவதூறுகளை அள்ளி வீசும் பொழுதும் கூட அவர் வந்து அதுக்கு ஒன்றுக்கும் தனித்தனியாக ரிப்ளை கொடுத்ததில்லை, ப்ரெஸ் மீட் வச்சதில்லை. அவர் எவ்வளோ அழகாக இன்றைக்கி சொல்லியிருக்கார் பாருங்கள், எல்லாவனையும் கூப்பிட்டு உட்கார வச்சு ரொம்ப அழகாக இந்த நாட்டினுடைய திட்டங்கள் எல்லாம் மக்களுக்கு பயன்படும் கூட வகையில் செஞ்சுருக்கோம். இந்த திட்டங்களை எல்லாம் நீங்கள் மக்கள் மத்தியில் எடுத்து செல்லுங்கள். அப்போ ஆக்கப்பூர்வமாக ஒரு வேலையை செய்யுங்கடா. இந்த மாதிரி சும்மா என்னை போயிட்டு அவதூறு சொல்லிட்டு தெரியாதீங்க, நாட்டில் தேவையில்லாத பதற்றத்தை உருவாக்காதீங்க, பொய்யான கதையை சொல்லிட்டு தெரியாதீங்க. ஏதாவது பிரயோஜனமாக இன்னைக்கு நீ வேலை பாரு. நீ இத்தனை அமைப்பு வச்சிருக்க, இத்தனை பேர் உன் பின்னாடி இருக்கான், எல்லாம் சரிதான், அதில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு உருப்படியான சில வேலைகளை பாரு அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்லியிருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன். அதே போல் அதுக்கு அடுத்ததாக என்ன சொல்லியிருக்காருன்னா, சுற்றுப்புற சூழல் பற்றின விஷயங்களை எல்லாம் நீங்கள் எடுத்து செல்லணும் அப்படிங்கிறதையும் அவர் வந்து அதில் சொல்லியிருக்காரு. ஏற்கனவே நம்ம பார்த்தது தான். இப்போ இந்த சுற்றுப்புற சூழலில் கூட நம்ம இன்னைக்கு எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால், இந்த ஒரு பக்கம் சுற்றுப்புற சூழலை பற்றி பேசிக்கொண்டு இன்னொரு பக்கம் வந்து மணல் கொள்ளையில் ஈடுபடுறதோ, இல்லை மற்ற மற்ற வேலைகளில் செய்கிறதோ, இல்லை மலைகளை வெட்டி கனிம வளங்களை தேடும்போது கண்டும் காணாமல் இருக்கிறது, இதை வைத்து ஒரு அரசியல் செய்வது, இதையெல்லாம் யார் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ அதுக்கும் ஒரு செக் வைக்கிற மாதிரி இன்னைக்கு அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னு சொன்னால், இந்த விஷயங்களை எல்லாத்தையும் நீங்கள் எடுத்து செல்லுங்கள் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அப்போ என்ன அவர் சொல்கிறாருன்னா, இவ்வளோ நாள் நீங்கள் வந்து என்னத்தையாவது அழிப்பதற்கான வேலைகளை எல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க, அதையெல்லாம் பார்க்கறத நிறுத்திட்டு ஆக்கப்பூர்வமான வேலைகளை பாருங்க. அது எவ்வளோ, அதாவது இது வரைக்கும் அவர் எதுவுமே எதிர்க்கலை, சரியா? இங்கேயும் வந்து அவங்கள திட்டியோ குறை சொல்லியோ எதுவும் பேசலை. இது எவ்வளோ அழகாக அதை வந்து அவர் கொண்டு போய் சேர்த்துருக்காருன்னு பாருங்கள் அந்த மெசேஜை. உண்மையிலேயே அந்த மெசேஜ் வந்து நான் ரொம்ப ரசித்தேன். அதனாலேயே இன்னைக்கு வந்து இந்த செய்தியானதை நான் எடுத்தேன். இந்த செய்தி எப்படி நாம் பார்க்குறோம் அப்படிங்கிறது. அப்போ அதுலேயும் கூட பார்த்தா முன்னாடி வந்து இவர் கிறிஸ்துவ மதத்தை பற்றி பெருமையாக சில விஷயங்களை எல்லாம் சொல்லிவிட்டு அதோட இதையும் சேர்த்து அதை கனெக்ட் பண்ணி இன்னைக்கு வந்து கொண்டு சென்றிருக்கிற விதம் அப்படிங்கிறது மிக அருமை. அதனால் மத அரசியலை மட்டும் செய்து கொண்டிருக்காதீர்கள், மத மாற்றத்தில் மட்டும் ஈடுபட்டு கொண்டிருக்காதீர்கள், மத நம்பிக்கையை பயன்படுத்தி நீங்கள் வந்து ஒரு தவறான செயல்களில் இளைஞர்களை ஊக்குவிக்காதீர்கள், நாட்டில் பதட்டத்தை ஏற்படுத்தாதீர்கள். அதற்கு பதிலாக ஆக்கப்பூர்வமான பல விஷயங்கள் இருக்குது, நாட்டினுடைய திட்டங்களை நீங்கள் கொண்டு போய் சேர்க்க முடியும், போதை ஒழிப்பை நீங்கள் செய்ய முடியும் அப்படி என்பதை சொல்லாமல் கிறிஸ்தவ மத தலைவர்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் இதை செயல்படுத்துவார்களா பார்ப்போம்.